சோழபுரம் அருள்மிகு ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் ஆனி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள பட்டத்து கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி அம்பாள் சமேத ஸ்ரீ அருள்மொழிநாதர் திருக்கோவிலில் ஆனி பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இவ்விழா கடந்த 12ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழா நாட்களில் உற்சவர் சுவாமி அம்மன் பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாண வைபவம் கோவில் திருநாள் மண்டபத்தில் நடைபெற்றது. முன்னதாக விநாயகப் பெருமான், முருகப் பெருமான், சண்டிகேஸ்வரர் சர்வ அலங்காரத்தில் எழுந்துருளினார்கள். ஸ்ரீ அருள்மொழிநாதர், பிரியாவிடை அம்பாள், ஸ்ரீ அறம்வளர்த்த நாயகி அம்பாள் மணக்கோலத்தில் எழுந்துருளினார்கள். தொடர்ந்து திருமண பூஜைகள் நடைபெற்று சுவாமி அம்பாளுக்கு காப்பு கட்டும் வைபவம், பூணூல் அணிவித்தல், பட்டு வஸ்திரம், பட்டு சேலை அணிவித்தல் மற்றும் கன்னிகாதான பூஜைகள் நடைபெற்றன. பின்னர் சிவாச்சாரியார்கள் அக்னி வளர்த்து யாக பூஜைகளை நடத்தி பிரியாவிடை அம்பாளுக்கும் அறம்வளர்த்த நாயகி அம்பாளுக்கும் வேத மந்திரங்கள் முழங்க திருமாங்கல்யம் அணிவிக்கப்பட்டது. இதனையடுத்து பாத பூஜைகள் நடைபெற்று உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து அலங்கார தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் ஏழுமுக தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தெய்வ திருக்கல்யாணத்தை கண்டு வழிபாடு செய்தனர். பக்தர்களுக்கு மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவிலில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. அருப்புக்கோட்டை சொக்கலிங்கபுரத்தில் இந்து சமய அறநிலைத்துறைக்கு பாத்தியப்பட்டு பிரசித்தி பெற்று ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருமண விழாவை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் பட்டாடை அணிந்து வண்ணமலர் மாலைகள் ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு ஸ்ரீ மீனாட்சி சகிதமாக சொக்கநாதர் சிறப்பு அலங்காரத்தில் கோவில் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிவ வாத்தியங்கள் முழங்க பழங்கள், பட்டு சேலை, பட்டு வேட்டி, திருமாங்கல்யம், வண்ண மலர்கள், இனிப்புகள் மற்றும் சீர்வரிசை பொருட்கள் கொண்டுவரப்பட்டு மணமேடைக்கு முன் வைக்கப்பட்டு சிறப்பு யாகம் நடத்தப்பட்டது. பின்னர் மாங்கல்ய பூஜையை தொடர்ந்து மீனாட்சி அம்மனுக்கு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க திருமாங்கல்யம் அணிவித்து திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கோஷம் எழுப்பி வழிபட்டனர்.
மாங்கல்யம் அணிவித்தலை தொடர்ந்து மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் தீபதூப மகா தீபாராதனையும் நடைபெற்றது. அதன் பிறகு ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் திருமண விருந்து அளிக்கப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவிலில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில் தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற சிவாலயங்களில் ஒன்றாகும். இக்கோவிலில் வளர்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சங்கரலிங்க சுவாமி சன்னதி முன்பு வீற்றிருக்கும் நந்தியம் பெருமானுக்கு மாவு, மஞ்சள், திரவியம், பன்னீர், நெல்லி, தேன், விபூதி, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு நறுமணப் பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆணி பெருந்திருவிழாவில் 7ஆம் நாள் சுவாமி நெல்லையப்பர் வெள்ளி குதிரை வாகனத்திலும், ஸ்ரீ காந்திமதி அம்பாள் வெள்ளி காமதேனு வாகனத்திலும், ஸ்ரீ நடராஜர் சிகப்பு சாத்தியிலும் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென் தமிழ்நாட்டின் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. வேணுவனம் என்று அழைக்கப்பட்ட இத்திருத்தலத்தில் நெல்லுக்கு வெளியிட்ட திருவிளையாடல் நடைபெற்றதால் இறைவன் திருப்பெயர் நெல்வேலிநாதர் என்றும் ஊர் திருநெல்வேலி என்றும் பெயர் பெற்றது. சமய குரவர்களால் பாடல் பெற்ற திருத்தலம் நெல்லையப்பர் திருக்கோவில் பழமையான சிவஸ்தலம். தமிழ்நாட்டில் 3வது பெரிய தேர் இங்குள்ளது. பஞ்ச சபைகளில் தாமிர சபை அமையப்பெற்ற இடம். ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் ஆணி பிரம்மோற்சவ பெருந்திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுகின்றது. இதற்காக கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் காலை மாலை 2 வேளைகளிலும் சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் பஞ்சமூர்த்திகளுடன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறும்.
திருவிழாவின் 7ஆம் திருநாளான நேற்றிரவு நடராஜர் சிகப்பு சாத்தியிலும், சுவாமி வெள்ளி குதிரை வாகனத்திலும், அம்பாள் வெள்ளி காமதேனு வாகனத்திலும், விநாயகர் வெள்ளி மூஷிக வாகனத்திலும், வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் சப்தவர்ண மயிலிலும், சண்டிகேஸ்வரர் செப்பு சப்பரத்திலும் எழுந்தருளி அருள் பாலித்தனர். முன்னதாக நடராஜ பெருமானுக்கு திருச்சாந்து சேக்கிழார் மடத்திலிருந்து மேளதாளத்துடன் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து ஹோமங்கள் நடைபெற்று நடராஜ பெருமானுக்கு நுத்தி திருமஞ்சனம் நடைபெற்றது. சிகப்பு மாலையில் சிகப்பு பட்டுடன் நடராஜர் சிவகாமி அம்பாள் காட்சி கொடுக்க திருச்சாந்து இடும் நிகழ்வு நடைபெற்றது. நிறைவாக நடராஜருக்கு நடன தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சுவாமி அம்பாள், விநாயகர், சண்முகர், சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கு சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. பின்னர் நடராஜர் சுவாமி அம்பாளுக்கு குடவரை வாயிலில் ஆரத்தி காண்பிக்கப்பட்டு திருக்கோவில் வெளியே வந்தனர். திருக்கோவில் வாசலில் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் மங்கள வாத்தியங்கள் முழங்க பஞ்சமூர்த்திகள் நடராஜர் வீதிகளில் திருவீதி உலா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான சிறுவர்கள் கோலாட்டம் அடித்து வீதி உலாவில் கலந்து கொள்ள சிவனடியார்களால் 12 திருமுறை ஓதப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இறைவனை தரிசித்து அருள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 4ஆம் நாள் நிகழ்ச்சியில் ஸ்ரீ விஷ்ணு அலங்காரத்தில் சிம்ம வாகனத்தில் இரவு வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழா 4ஆம் நாள் நிகழ்ச்சியில் வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு உற்சவர் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் ஸ்ரீ விஷ்ணு அலங்காரத்தில் காட்சியளித்தார். மேலும் விஷ்ணு அலங்காரத்தில் சிம்ம வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் சிங்கம் மிருகங்களின் ராஜா, மிருகனாஞ்ச மிருகேந்திர ரோகம் என்று பசுமான் கிருஷ்ணர் சிங்கத்தின் தனித்துவத்தை விவரித்தார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் சிங்கம் என்ற பெயர் வருகிறது. சிங்க முகத்துடன் கொடூரமான ஹிரண்ய கசிபனை விஷ்ணு கொன்றார். தன் பக்தனான பிரகலாதனை காப்பாற்றினார். போக மொழியில் சிம்ஹா என்பது சுமக்கும் மற்றும் நகரம் திறனை குறிக்கிறது. ஆகையால் சிம்ம வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சிம்ம வாகனத்தில் கிராம வீதி உலா வந்து அருள் பாலித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீ அலர்மேல் மங்கை சமேத ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு கருட வாகனத்தில் ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் குமளம்பட்டு கிராமம் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் ஆலய 3ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவை முன்னிட்டு ஆலய வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு கோபூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. மேலும் யாகசாலையில் பல்வேறு வகையான திரவியங்கள், வாசனை பொருட்கள், பட்டு வஸ்திரங்கள், நவதானிய பொருட்கள், தேன், பன்னீர், பழங்கள் உள்ளிட்ட பொருட்கள் செலுத்தப்பட்டன. தொடர்ந்து பூர்ணாகதி செலுத்தி யாகசாலையில் வைக்கப்பட்ட கலசங்களுக்கு கற்பூர அரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து உற்சவர்கள் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், திராட்சை, சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து வண்ண மலர்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீனிவாச பெருமாள் என்கிற பேசும் பெருமாள் கருட வாகனத்தில் காட்சியளித்தார். கருட வாகனத்தில் காட்சியளித்த ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு நட்சத்திர தீபம், கும்ப தீபம் ஆகியவை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கருட வாகனத்தில் பகல் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல்லில் காவிரி கரை மீதுள்ள அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத வளர்பிறை பிரதோஷ விழா.
நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரிக்கரை மீதுள்ள அருள்மிகு அசல தீபேஸ்வரர் சிவாலயத்தில் ஆனி மாத வளர்ப்பிறை பிரதோஷ விழாவை முன்னிட்டு இன்று மூலவர் அசல தீபேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என பல்வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை 3 முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர்.
புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. அபாம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. யோ வாமாயதனம் வேத ஆயதனம் இரண்டும் உடனே ஆஷரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே வான்முகில் வளாது பெய்க மணிவதம் சுரக்க வண்ண.
நாமக்கல் பரமத்தி வேலூரில் உள்ள சிவனுக்கு ஆனி வளர்ப்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு பச்சை சாத்து அலங்காரம். நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் 400 ஆண்டுகள் பழமையான எல்லையம்மன் ஆலயத்தில் உள்ள ஏகாம்பரநாதருக்கு ஆனி மாத வளர்ப்பிறை பிரதோஷத்தினை முன்னிட்டு பல வகையான வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள், 108 இலைகளினால் பச்சை சாத்து அலங்காரம் செய்யப்பட்டு மகா கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.
கடலூர் மாவட்டம் அருள்மிகு பெரியநாயகி உடனுரை பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. பழமை வாய்ந்த அருள்மிகு திருப்பாதிரி புலியூரில் உள்ள பெரியநாயகி உடனுரை பாடலீஸ்வரர் திருக்கோவிலில் புதன்கிழமை பிரதோஷ வழிபாட்டை முன்னிட்டு நேற்று ஏராளமான பக்தர்கள் கோவிலில் தீபமேற்றி குவிந்தனர். அருள்மிகு நந்தீஸ்வரி தேவிக்கு பால், மஞ்சள், தேன், பழங்கள், தயிர், சந்தனம், இளநீர், விபூதி என ஏராளமான வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் வண்ண பூக்களால் மகா அலங்காரம் நடைபெற்றது. இதேபோல அருள்மிகு பாடலீஸ்வரர் மற்றும் பெரியநாயகி அம்மனுக்கும் அபிஷேகங்கள், வண்ண பூக்கள் அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமிகள் வெகு அழகாக காட்சி தந்தார். முன்னதாக முதலில் ஸ்ரீ சிவகாமி சமேத நடராஜர் சன்னதியில் மகா தீபாராதனை காட்டப்பட்டு பின்னர் 63 நாயன்மார்கள், ஈஸ்வரன் இவர்களுக்கு தீபமேற்றி அதன் பின்னர் நந்தீஸ்வரி தேவிக்கு பாடலீஸ்வரர் சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடலூர் வரக்கால்பட்டு, தொட்டி மற்றும் சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தரிசனம் செய்த அனைவருக்கும் விபூதி பிரசாதங்களும் மற்றும் வில்வ இலையும் வழங்கப்பட்டன. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷ விழா நந்தி பகவானுக்கு பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று தொடர்ச்சியாக வெள்ளிக்காப்பு அலங்காரத்தில் சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவல்லி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுரை ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆனி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, விபூதி, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக நந்தி பகவானுக்கு பட்டாடை உடுத்தி வெள்ளி கவசம் சார்த்தப்பட்டு வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் நந்தி பகவானுக்கு தூப தீபங்கள் காட்டினார். தொடர்ந்து சுவாமிக்கு உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறிய பிறகு பஞ்சகற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆனி மாத பிரதோஷ விழாவை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய செயல் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் பூக்குழியை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கானோர் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் ஜெனகை மாரியம்மன் கோவில் வைகாசி பெருந்திருவிழா 10ஆம் நாள் திருவிழா பூக்குழி திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு நேற்று மாலை அர்ச்சகர் சண்முகவேல் மேளதாளத்துடன் வைகை ஆற்றுக்கு சென்று அங்கு அக்னி கரகம் ஜோடித்து பூஜைகள் செய்தார். அங்கிருந்து புறப்பட்டு வடக்கு ரத வீதி, மார்க்கெட் ரோடு வழியாக பூக்குழி மைதானம் வந்தடைந்தனர். கோவில் அர்ச்சகர் சண்முகவேல் கரகத்துடன் பூக்குழி இறங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் உட்பட பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். நிறைவாக மணிகண்டன் என்பவர் 21 அக்னிச்சட்டி எடுத்து பூக்குழி இறங்கினார்கள். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் மகா பெரியவர் திருநட்சத்திரத்தை ஒட்டி தங்கரத உற்சவம் மற்றும் பிரதோஷ பூஜைகள் சங்கராச்சாரியார் பங்கேற்று பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த சங்கர மடத்தில் மகா பெரியவர் என பக்தர்களால் அழைத்து போற்றப்படும் ஸ்ரீ ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் திருநட்சத்திரமான அனுஷ நட்சத்திரத்தை ஒட்டி தங்கரத உற்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் மகா பெரியவர் திருவுருவ சிலையை எழுந்தருள செய்து பிருந்தாவனத்தினை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு தூப தீப ஆராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சங்கர மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கலந்து கொண்டு தீபாராதனைகள் மற்றும் புஷ்பாஞ்சலி செய்து வழிபாடு செய்தார். இதனைத் தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களை வழங்கி ஆசியும் வழங்கினார். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் பேரருளை பெற்று சென்றனர். காஞ்சிபுரம் முக்தீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ விழா ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் காந்தி சாலையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று பழமை வாய்ந்த முக்தி தரும் முக்தீஸ்வரர் ஆலயத்தில் பிரதோஷ விழா விமர்சையாக நடைபெற்றது. ஆலய அறங்காவலர் குழு தலைவர் சரவணகுமார் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மூலவர் மற்றும் பிரதோஷ பகவான் மற்றும் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தூப தீப ஆராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ பகவான் நந்தி வாகனத்தில் எழுந்தருளி ஆலய வளாகத்தில் 3 முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆலய அறங்காவலர்கள் கடம்பன், தசரதன், பாலச்சந்தர், ஏகாம்பரம் உள்ளிட்டோர் பக்தர்களுடன் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.